Madha தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்தியராகிய நாம் என்கிற இந்த தொடரின் மூலம் மீண்டும் ஒருமுறை உங்களோடு உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீதி பேராணைகள் அவற்றின் முக்கியத்துவத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கடைசியான நீதி பேராணை, இதை வந்து தகுதி முறை வினவும் நீதி பேராணை என்று சொல்வார்கள். அதுக்கு பெயர் வந்து ரிட் ஆஃப் கியோ வாரண்டோ என்பதுதான் தகுதி முறை வினவும் நீதி பேராணை அப்படின்னு சொன்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ஆள் ஒரு பொது பதவியை இருக்கிறார். பொது பதவி என்ன? பப்ளிக் ஆஃபீஸ், கவர்மெண்ட் ஆஃபீஸ், அதான் பொது பதவி. அவர் வந்து சட்டப்படி ஒரு பதவியில் இருக்கிறார், அல்லது அவருக்கு ஒரு பொது உரிமை இருக்கிறது. ஒரு விஷயத்தை செயல்படுவதற்கு சட்டத்தின் சார்பாக அவருக்கு ஒரு பப்ளிக் ஆஃபீஸில் வழியாக அவருக்கு ஒரு உரிமை இருக்கிறது. அல்லது ஒருவர் சில ஒரு செயலை செய்வதற்கான பொது வழியில் செய்வதற்கான ஒரு சுதந்திரம் அவருக்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட நேரங்களில் ஒருவர் ஒரு பொது பதவியை, பொது உரிமையை, பொது சுதந்திரத்தை அனுபவிக்கிற பொழுது எந்த உரிமையின் கீழ் நீர் அதை அனுபவிக்கிறீர் என்று அவருடைய தகுதியை கேட்டு நீதிமன்றத்தில் எழுப்பப்படுகிற வினாதான் தகுதி முறை வினவும் நீதி பேராணை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஆள் கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறாரு, ஹெட்மாஸ்டர் ஒர்க் பண்ணுறாரு, அல்லது பப்ளிக் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. அப்போ வந்து அவருக்கு அதற்குரிய சரியான குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கா? அந்த பதவிக்குரிய எல்லா தகுதி முறைகளையும் அவர் நிறைவேற்றி இருக்கிறாரா? இல்லை வேற ஒரு ஆள் இருக்க வேண்டிய இடத்துல அவர் உட்கார்ந்திருக்காரா? பைபாஸ் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காரா? இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வருகிற பொழுது, இப்போ நான் வந்து அடுத்த ஹெட்மாஸ்டரா நான் தான் வந்திருக்கணும், ஆனால் எனக்கு மீறி வந்து கவர்மெண்ட் வேற யாரையும் அப்பாயின்ட் பண்ணிடுறாங்க, எனக்கு பதவி போச்சு. அப்போ அவருக்கு அந்த பதவிக்கு அவர் தகுதியுடையவர் அல்ல. அவர் சீனியாரிட்டி லிஸ்ட்ல ஒரு அடுத்து ரெண்டு மூணாவது இடத்துல இருப்பார். ஆனால் அரசு வந்து அவரை அப்பாயின்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னா என்னுடைய உரிமையை எப்படி பாதுகாத்துக் கொள்வது? அரசோட போய் நான் மோதி முட்டினாலே அவங்க நடக்க போறதில்லை. எனவே நீதிமன்றத்தில் அந்த தகுதியை பற்றி வினவி என்னுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறத நிரூபிக்கிற பொழுது அதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு அந்த பொது பதவியில் நீடிப்பதற்கு அதிகாரம் இல்லை என்று அறிவிக்கலாம். இல்லை கோர்ட்டு விசாரித்த பிறகு அவங்கள கரிய கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு சொன்னா நல்ல கண்ணி பண்றதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அந்த தகுதி இல்லாமல் ஒருவர் அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார், அந்த பதவியை அலங்கரிக்கிறார், அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறார் தெரிஞ்ச நீதிமன்றம் அதை தடை செய்கிறது.
தடை செய்து யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு பரிகாரம் வழங்குகிறது. ரெண்டும் முக்கியம். அவருடைய பொது பதவிக்கும் தடை, அதே நேரத்தில் யார் அதனால் இழப்பை சந்தித்திருக்கிறாரோ அவருக்கு உரிய பரிகாரமும் இதன் மூலம் கிடைக்கிறது. இதன் மூலம் ஒருவர் அப்பதவியில் நீடிப்பதற்கான அதிகாரத்தை அவர் முழுவதுமாக இழந்து விடுகிறார். இதுல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த பப்ளிக் ஆபீஸ் அதான் முக்கியம். இதுல இது அரசு பணிகளில் அல்லது அரசு ஏற்படுத்துகிற பணிகளில் அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பணிகளில் இருப்பவங்களுக்கு தான் இந்த பேராணை பொருந்தும். தனியாருக்கு பொருந்தாது. அதான் தெரியுமே, தனியாருக்கு தளபதி தெரியுமே, யார் வேணாலும் அங்கே வந்து உட்காந்துருக்கலாம். நீங்கள் நேற்றைக்கு பிஎட் முடிச்சுட்டு வந்தவங்களே இன்னைக்கு வந்தேன்னா அப்பாயின்ட் பண்ணலாம், அங்கே யாரும் கேள்வி கேட்க முடியாது. அல்லது பத்து வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பான், அந்த ஆளை தூக்கி மாற்றிட்டு சடார்னு இன்னொரு ஆளாக சூப்பர்வைசராக போடுவாங்க. அதெல்லாம் வந்து தனியாரில் அதெல்லாம் நடக்கும். ஆனால் அரசு வந்து சமூக நீதி கொள்கைகளின் படிதான் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதற்காக, அங்கே வந்து சமத்துவம் இருக்க வேண்டும் என்பதற்காக, அங்கே அநியாயமாக யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக, அங்கே அனைவருக்கும் சமநீதி என்பதனுடைய அடிப்ப அடிப்படையில் தான் இந்த நீதி பேராணை செயல்படுகிறது. நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய தமிழகத்தை ஆண்ட முதலமைச்சர் ஒருவருக்கே இந்த நீதி பேராணை மனுவில் தான் அவர் பதவி இறக்கம் செய்யப்பட்டார். நீங்கள் எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக பதவியில் நீடிக்கிறீர்கள் என்று கேட்டதனுடைய அடிப்படையில் தான் அவர் பதவியை விட்டு விலக வேண்டியிருந்தது. வேறு ஒருவர் அந்த பதவியை ஏற்க வேண்டியிருந்தது. அப்போ அந்த அளவிற்கு இது வந்து வலிமை வாய்ந்த ஒரு ஆயுதம். இதை நாம் சரியாக பயன்படுத்துகிற பொழுது நம்முடைய உரிமைகள் தவறாக அரசால் பறிக்கப்படுகிற பொழுது உரிய நீதியை நம்மால் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கான உறுதியான சான்றுக்காகத்தான் நான் அதை சொன்னேன். எனவே நாம் எப்போது பழிவாங்கப்படுகிறோம் அல்லது வந்து அரசால் நம்முடைய உரிமைகள் பறிபோகின்றேன்னு நினைக்கிறோமோ அப்போதெல்லாம் நமக்கு பதிலாக வேறொருவர் அந்த இடத்தில் இருக்கிறார், அவர் தகுதியற்றவர் என்று நாம் நினைத்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக தகுதி முறை வினவும் இந்த நீதி பேராணை ரிட் ஆஃப் கியோ வாரண்டோ இதனை பதிவு செய்து கண்டிப்பாக அதற்கான பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பதவியில் இருப்பவரை தொடர்ந்து நீடிக்க விடாமல் நம்முடைய பதவியை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். எனவே இப்படிப்பட்ட அரிய பெரிய நீதி பேராணைகளை நமக்கு கொடுத்து நம்முடைய வாழ்வை சிறக்க செய்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதை சிறப்படைய செய்வதில் நம்முடைய பங்கும் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.